Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலே ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காணொளியின் மூலயமா உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நம்மளுடைய சபையில் தொடர்ந்து ஒவ்வொரு புத்தகங்களாக தேர்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலாவது உற்சாகமாக எபேசியரை குறித்ததான தேர்வு எழுதுனீங்க. அதே போல் கொலோசியர் எழுதினோம். அடுத்தது பிலிப்பியர் எழுதினோம். நாம் முன்பதாகவே அறிவித்தது போல் ரோமருக்கான தேர்வுக்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சபை ஆராதனை முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ரோமர் தேர்வு உள்ளது. சபையார் அனைவரும் இதில் பங்கு பெறும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் எல்லாமே நூறு கேள்வி அப்படின்னா அதில் தொண்ணூறு கேள்வி ஒன் வேர்டு ஆன்சர் இருக்கும். சாய்ஸில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் டென் மார்க் கொஸ்டின் வச்சுருந்தோம். இந்த தடவை அந்த மாதிரி இல்லாமல் சில மாற்றங்கள் இருக்கிறது. என்னென்னா, இப்போது இந்த ரோமர்னு எழுதிக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ரோமரை குறித்து நான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம பைபிள் ஸ்டடியில் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ பைபிள் ஸ்டடியில் என்னென்னலாம் எடுத்தோமோ அதெல்லாம் அந்த கொஸ்டினோட ஆட் ஆகும். ஸோ பைபிள் ஸ்டடி வரல அப்படின்றவங்க என்னிடத்துல வாங்கி அதை பெற்றுக்கொண்டு, இல்லை வந்தவங்கள்ட்ட வாங்கியாவது அதை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ ரோமரில் உள்ள பதினாறு அதிகாரமும் கேட்கப்படும் அப்படின்னா பதினாறு அதிகாரமும் கேட்கப்படும். அதோட சில முக்கியமான காரியம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ புத்தகத்தின் ஆசிரியர்னு பார்க்கும்போது அது ஒரு கேள்வியாக எழும்பலாம். அதில் வந்து அவருடைய பிறப்பு, குடும்பம், பவுலின் பெற்றோரை குறித்து, பவுலின் வம்ச வரலாறை குறித்து, அவருடைய தொழிலை குறித்து, அது மட்டும் இல்லாமல் அவருடைய கல்வியை குறித்து, அவர் மனம் திரும்புதலும் அவருடைய ஊழியத்தை குறித்து, தமஸ்கு பட்டணம் போகிற வழியில் என்ன நடந்ததுன்ற காரியங்களை குறித்து, ஆரம்ப காலத்தில் அவர் எங்கே ஊழியம் செய்தார்ன்றது குறித்து, இது போன்றதான முக்கியமான அவருடைய மிஷினரி பயணங்களை குறித்து, இந்த மாதிரி அநேக கேள்விகள் அதில் எழும்பும். ஸோ அதை நம்ம பைபிள் ஸ்டடியில் எடுத்திருக்கிறோம். வராதவர்கள் நீங்கள் அதை பெற்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். வந்தவர்கள் உற்சாகமாக அதை பங்கெடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது தலைப்புன்னு பார்க்கும்போது ரோம பட் ரோமபுரி பட்டணத்தை குறித்து எடுத்திருக்கிறோம். இப்போ ரோமபுரி பட்டணத்தை குறித்து பார்க்கும்போது நான் பைபிள் ஸ்டடியில் என்ன எடுத்தனோ அதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ரோமபுரி பட்டணத்தை குறித்து மாத்திரமல்ல, ரோமபுரி திருச்சபையை குறித்து, ரோம் திரு திருச்சபையை குறித்து எடுத்திருக்கிறோம். அந்த ரோம் திருச்சபையை குறித்து கேள்விகள் வரும். அது மாத்திரமல்ல, இந்த நிருபம் எழுதப்பட்ட காலம் அதை குறித்து சில டெஃபினேஷன்ஸ் இருக்குது. இந்த நிருபம் எழுதப்பட்ட இடம் அப்படின்ற சில டெஃபினேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்ன, செய்தி என்ன, a chapter summary of the book of Romans, அதனுடைய மொத்தம் பதினாறு அதிகாரத்துலேயும் என்னென்ன மையமாக இருக்கிறது அப்படின்ற காரியங்களை குறித்து, இதோடு சேர்ந்து நீங்கள் அந்த ரோம ரோமருக்கு எழுதின நிருபத்தில் என்னென்னலாம் படிக்கிறீங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு வாங்க.
இது உற்சாகத்தின் அடிப்படையில் நீங்கள் உற்சாகத்தோடு பங்களிப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இது போன்றதான ஒவ்வொரு புத்தகமும் சபையில் நம்ம அடுத்தடுத்து அடுத்து தேர்வுகளாக நடத்த இருக்கிறோம். எல்லா புத்தகத்திலையும் நீங்கள் கற்றறிந்தவர்களாய், வேத ஞானம் உடையவர்களாய், சத்தியத்தை அறிந்தவர்களாய் காணப்படணும். அதுதான் இதனுடைய நோக்கம். இதில் வந்து யார் வேதத்தில் சிறந்தவர்கள் என்கிறதான போட்டி அல்ல. இது முழுக்க முழுக்க வேதத்தை எல்லோரும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்கான பிரயாசம். ஒத்துழைப்பு கொடுங்க, உற்சாகமாக பங்கெடுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இருபத்தி மூணாம் தேதி ஆயத்தத்தோடு வாங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆயத்தத்தோடு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.